ஏ பாரு பாரு நல்லா பாரு அக்கா கையில கம்பு பாரு. ஏ வித்த பாரு எட்ட நின்னு பாரு கை மேல கம்பு நிக்குது பாரு. கூடவே அக்கா முகத்துல புன்னகை பாரு. ஏ ஆடு பாரு குண்டு கோழி பாரு. ஏ ஆடு பாரு குண்டு கோழி பாரு. ஏ பூனை கூட நீ பாரு பாரு. இது மாயம் இல்ல மந்திரம் இல்ல ஆடு மேய்க்க போகையில பொழுதை கொஞ்சம் போக்கிடவே அக்கா காட்டும் வித்த பாரு. ஏ பாரு பாரு நல்லா பாரு சிஸ்டர் காட்டும் வித்த பாரு. எட்ட நின்னு பாரு ஒரு கையால் கம்பை சுத்துவாங்களே நீ எட்ட நின்னு வேடிக்கை பாரு. ஏ பாரு பாரு நல்லா பாரு அக்கா கையில கம்பு பாரு. ஏ வித்த பாரு எட்ட நின்னு பாரு கையு மேல கம்பு நிக்குது பாரு. கூடவே அக்கா முகத்துல புன்னகை பாரு. கூடவே அக்கா முகத்துல புன்னகை பாரு.